நான் என்ன சொல்லுகிறேன், நீ என்ன சொல்ல வேண்டும்? மகாத்மா காந்தியால் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை, எங்களுடைய சவர்க்காரால் கிடைத்தது என்று நீ சொன்னால் உன்னை பாராட்டுவேன். இந்த நாட்டில் அவனவன் மதப்படி அவனவன் வாழலாம் என்பதை காந்தி தானே கொண்டு வந்தார். நீ அதை மாற்றின, அதனால் காந்தியை சுட்டார்கள்.
அதனாலதான் காந்தியை பிடிக்கலையோ அவங்களுக்கு.
சுட்டு விட்டு இன்னமும் காந்தியினுடைய புகழ் மறைய மாட்டேன் என்கிறதே என்று முட்டிக்கொண்டு சாகிறான் ஒவ்வொருவனும். போ, அந்த கவர்னர் மாளிகை தூணிலேயே முட்டிக்கொண்டு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். G Rajam Chetty and sons jewellers, மேற்கு ராஜவீதி, காஞ்சிபுரம்.
நான் சொல்லுகிறேன், போஸை நான் குறைவாக சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் அவருடைய நெஞ்சம் அப்பழுக்கற்றது, அவருடைய நாட்டுப்பற்று அப்பழுக்கற்றது. ஆனால் அவர் கடைபிடித்த முறைகள், இந்தியாவை அடிமைப்படுத்தி ஜப்பானுக்கு கீழே வைத்துக் கொள்வோம், ஜப்பானின் பிரதிநிதியாக போஸை வைத்துக் கொள்வோம் என்பதுதானே அவனுடைய திட்டம். எதையோ மிதித்தது போல அருவருப்பாக இருக்கிறது அவருடைய பேச்சை கேட்கிற போதெல்லாம்.
மகாத்மா காந்தி தலைமையில் சுதந்திர போராட்டம் நடைபெற்ற காலத்தில் பிரிவினைவாத முயற்சியும் நடைபெற்றதுன்னு சொல்றாருல்ல.
இல்லை இல்லை, அதெல்லாம் நான் படித்து விட்டேன். காந்தியை தவிர வேறு எவனுக்கு சிந்திக்க தெரியும்? ராமராஜ்யம் வேண்டும் என்று சொல்லுவார், கீதையை தலைமையில் வைத்து போற்றுவார், ஆனால் பிரார்த்தனை கூட்டத்தில் குரானையும் ஓதச் சொல்வார். அந்த மனிதனை தவிர நீ எல்லாம் இந்த நாட்டில் பிறப்பதற்கு தகுதியான ஆளா என்று இந்த கவர்னரை கேட்கின்றேன். காந்தி பிறந்த நாட்டில்
இப்ப ராமர் தான் இந்தியாவின் அடையாளம் மோடி சொல்றாருல்ல.
நீ பாபர் மசூதியை இடித்து விட்டு ராமர் கோயிலை கட்டியதிலே எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனாலும் கூட கல்லை எடுத்து விட்டு கல்லை பதித்தான். ஆனால் அந்த முஸ்லீம் பெண்மணியுடைய வீட்டில் நீ அவளை கற்பழித்து அந்த குடும்பத்தை நாசமாக்கினாய், அதுதான் பெரிய கொடுமை. உங்களுடைய மனதில் ஈரமே இல்லாமல் இருந்தால்தான் உங்களால் அவர்களை விடுவிக்க முடியும். அதை விடுவித்து விட்டு ராமனுக்கு தீபாராதனை காட்டி என்ன செய்வது?
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு pala. karuppiah அவர்கள். வணக்கம். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய 127வது பிறந்த நாள் விழா. அந்த விழாவில் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi பேசியிருந்தார். இந்தியாவின் சுதந்திரத்துக்காக போராடியவர்களுள் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் முதன்மையானவர். ஆங்கிலேயர்களிடம் நாம் சுதந்திரம் பெறுவதற்கு காந்தியின் போராட்டம் பலனளிக்கவில்லை. நேதாஜியே நமது நாட்டின் தேசத்தந்தை அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு. நீங்க ஒரு காந்தியவாதி, எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த ஆளுநர் ஒரு அரலூசு.
அதை முன்னாடியே சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், அதை அவர் மீண்டும் மீண்டும் மெய்ப்பிக்கிறார். போக போக முழு லூசாயிடுவார் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு ஆளுநரை எங்கேருந்து பிடிச்சி கொண்டாந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு போட்டார்கள் என்றே தெரியவில்லை. நான் என்ன சொல்லுகிறேன், நீ என்ன சொல்ல வேண்டும்? மகாத்மா காந்தியால் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை, எங்களுடைய சவர்க்காரால் கிடைத்தது என்று நீ சொன்னால் உன்னை பாராட்டுவேன். அவர் அந்தமான் தீவில் இருந்து தாக்கு பிடிக்க முடியாமல் எழுதி கொடுத்து விட்டு வந்து விட்டார். இனிமேல் நான் சுதந்திரத்தை கேட்கவும் மாட்டேன், பிரிட்டிஷாரை சிரமப்படுத்தவும் மாட்டேன் என்று எழுதி கொடுத்து விட்டார். அவமானமாக இல்லையா உனக்கு? காந்தியை கொன்றவன் உங்களுடைய கோட்சே, அசிங்கமாக இல்லையா? ஒரு பன்றியை கொல்வது கூட அசிங்கமானது. மகாத்மா காந்தியவே கொன்றீர்கள். அது மட்டும் இல்லை, இந்த சவர்கார், கோல்வால்கர் இவர்களில் யாராவது சுதந்திரத்திற்காக ஒரு 10 நாள் ஒரு பாடுபட்டார்கள், எழுதி கொடுக்கவில்லை. சொல்லு, நான் உன்னை பெருமையாக கருதுகிறேன். இந்த நாட்டுக்கு தன் வாழ்க்கையவே அர்ப்பணித்து, என்ன உடம்பில் சட்டை இல்லாமல், சொத்து இல்லாமல், எதுவும் இல்லாமல் சுதந்திரம் வாங்கி கொடுத்தார் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த நாட்டினுடைய வாழ்வு போக்கையே மாற்றினார். சத்தியவந்தர்கள் தான் பொது வாழ்க்கைக்கு வர வேண்டும் என்று சொன்னார். நேர்மையானவன் வா, சிறைக்கு போகின்றவன் வா, துன்பப்பட தயாராக இருக்கின்றவன் வா, வெள்ளைக்காரனை சுட வேண்டும் என்கின்றவனெல்லாம் என்னிடம் வராதே என்று சொன்னார். பகவத்சிங் சுட்டதை கூட, பகவத்சிங் குண்டு வைத்ததை கூட பெரிய அளவுக்கு காந்தி ஆதரிக்கவில்லை. அதனாலேயே காந்தியை குற்றம் சொன்னவர்கள் உண்டு. ஒரு சௌரி சௌராவில் போலீஸ்காரனை உயிரோடு எரித்து விட்டார்கள். ஒரு கூட்டத்தை சுட்டானவன், போலீஸ்காரன் சுட்டான் என்றவுடன் ஆத்திரப்பட்ட கூட்டம் அவர்களை போலீஸ் ஸ்டேஷனில் வைத்து கொளுத்தி விட்டது. அப்பொழுது காந்தி போராட்டத்தையே நிறுத்தி விட்டார். நான் சொல்லுகிறேன், 2000 ஆண்டு வரலாற்றில் கத்தி இல்லாமல், ரத்தம் இல்லாமல், யுத்தம் இல்லாமல் ஒரு நாட்டுக்கு சுதந்திரம் பெற்று தர முடியும் என்கின்ற போராட்ட முறையை காந்தியை தவிர சிந்தித்தவனும் கண்டுபிடித்து நடைமுறைப்படுத்தி வெற்றி பெற்றவனும் யார் என்று சொல். நீ ஒரு அரைலூஸ், உன்னுடைய மதிப்பீட்டிலெல்லாம் காந்தி நிற்க வேண்டும் என்ற கட்டாயமில்லை.
இந்திய தேசிய காங்கிரஸால் தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது என்பதை முழுமையாக ஏற்க முடியாது.
ஏற்க வேண்டாம், போ, உன்னால் கிடைத்தது என்று வைத்துக்கொள். RSS காரன் காந்தியை சுட்டவன் தான் நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தான் என்று சொல். அதை நம்புவதற்கும் இந்த நாட்டில் 10 பேர் இருப்பான். காமராஜ் சொல்வார், பைத்தியக்காரனுக்கும் 10 பேர் என்று. அது மாதிரி நீ இப்படியெல்லாம் பேசினால் இதை நம்புவதற்கும் 10 பேர் இருப்பான். இதை நாட்டிலே வந்து இந்த நாடு முழுவதும் பேசாமல் அமைதியாக இதை ஏற்றுக்கொள்கிறது பாருங்கள். இவனையெல்லாம் எதற்கு, இந்த ஆளையெல்லாம் எதற்கு கவர்னராக வைத்துக் கொள்ள?
இல்ல, மகாத்மா காந்தி தலைமையில் சுதந்திர போராட்டம் நடைபெற்ற காலத்தில் பிரிவினைவாத முயற்சியும் நடைபெற்றதுன்னு சொல்றாருல்ல, அவர் எதை சொல்றாரு?
இல்லை இல்லை, அதெல்லாம் நான் படித்து விட்டேன். நாம
பிரிவினைவாத முயற்சினா
பாகிஸ்தானுடைய பிரிவினை
அது காந்தி ஆதரிச்சாரா?
காந்தி வேண்டாம் என்று சொன்னார், என்னுடைய உடலை துண்டாக்குவது போல என்று சொன்னார். கேட்கவில்லையே ஜின்னா. அவர் சொன்னார், நீ இருக்கிறது வரையிலும், அவரே ஜின்னா சொன்னார், நீனே தலைமை அமைச்சராக ஆகிவிடு, உன்னுடைய மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், இந்தியா பிரிய வேண்டாம் என்று சொன்னார், பாகிஸ்தான் பிரிய வேண்டாம் என்று சொன்னார். காந்தி சொன்னார், ஜின்னா சொன்னார், நீ வாழ்நாள் முழுவதும் சாவே இல்லாமல் வாழ்வா என்று சொன்னால் உன்னை நம்புவேன், நீ சொல்வதை மக்கள் கேட்பார்கள், நீ போய்விடுவாய், நானும் போய்விடுவேன், அதுக்கு பின்னால் வருகிற மோசமானவர்கள் எங்களை சிறுபான்மையினர் என்கின்ற அடிப்படையில் கொடுமைப்படுத்தி நாசப்படுத்தி விடுவார்கள். ஆகவே நாங்கள் தனியாக எங்களுடைய நாட்டை நாங்கள் நடத்தி கொள்கிறோம் என்று அவர் சொன்னதுதானே இப்பொழுது நடந்திருக்கிறது. காஷ்மீரை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டீர்களே, உனக்கு நம்பினானே, உன் அரசியல் சாசனத்தில் புகுந்து கொண்டால் ஜின்னா சொன்னார், வாடா நம்ம எல்லாரும் ஒரே துளுக்க இங்கே ஒரு நாட்டில் இருப்போம் என்று சொன்னார். அவர் சொன்னார், இல்லை இல்லை, அது நேரு ரொம்ப நம்பகமானவர், அவர் வந்து என்னை வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். ஏண்டா என்று கேட்டபோது சொன்னார், ஷேக் அப்துல்லாவிடம் எழுதி தருகிறேன் என்று சொல்கிறார். அரசியல் சாசனத்தில் எழுதி, அரசியல் சாசனத்தை கிழித்தெறிந்து விட்டீர்களே, கடவுளின் பேராலே சத்தியம் செய்துவிட்டு ஒருவன் மாறுவது எப்படியோ அது மாதிரி அரசியல் சாசனத்தில் எழுதியதை கிழித்தெறிந்து விடுவது. வெறும் சட்டம் என்றால் எளிதாக மாற்றிவிடலாம், காலையில் ஒரு சட்டம், மாலையில் ஒரு அரசியல் சாசனத்தில் எழுதிவிட்டால் மாற்ற வல்ல முடியாது, அது அடிப்படை சட்டங்களில் சேர்ந்துவிடும். அதையே மாற்றினார்கள். அதை சுப்ரீம் கோர்ட் ஒப்புக்கொண்டது. நான் சொல்லுகிறேன், சந்திரசூட் என்கின்ற மிகச்சிறந்த தலைமை நீதிபதி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மிகச்சிறந்த தீர்ப்புகளை அளித்துவிட்டு கடைசியில் ஒரு திட்டி போட்டு வைத்தது போல இந்த காஷ்மீருக்கு எதிராக அவர் அளித்த தீர்ப்பு, அடிப்படை சாசனத்திற்கு மாறாக அவர் அளித்த தீர்ப்பு, மோடிக்கு ஆதரவாக அவர் அளித்த தீர்ப்பு, சந்திரசூட் செய்த எல்லா சிறந்த தீர்ப்புகளுக்கும் நேர்மாறாக அமைந்துவிட்டது.
இல்ல அங்க தேர்தல்ல வைக்கலாம் தானே சொல்லியிருக்காங்க, தேர்தல் நடத்தலாம்.
தேர்தல் வைப்பதா பெருசு, உங்க கள்ளக்குறிச்சியில் கூட தேர்தல் நடக்கிறது. அவனுடைய அடிப்படை உரிமைகள் எல்லாம் போய்விட்டன. அவன் இந்தியா முழுவதும் அவன் என்ன சொன்னான் என்றால், நீங்கள் முழுவதும் மெஜாரிட்டி ஒரு மதம் இந்துக்கள் என்று சொல்லுகிறீர்கள், எங்களுக்கு ஜனநாயகம் என்பது 51 முட்டாள்கள் 49 அறிவாளிகள் மீது ஆதிக்கம் செலுத்துவதுதான் ஜனநாயகம். ஆகவே 51 முட்டாளுக்கு பதிலாக 81 முட்டாள்கள் நீங்கள் இருக்கிறீர்கள், ஆகவே எங்களை ஒழித்து கட்டி விடுவீர்கள், ஆகவே உங்களோடு சேர்ந்து நாங்கள் இருக்க முடியாது, நாங்கள் சிறுபான்மைகளின் உரிமையை இழந்து விடுவோம், நாங்கள் தனியாக போகிறோம் என்று தானே அவர்கள் சொன்னார்கள். அதற்கு காந்தி அப்படியெல்லாம் கிடையாது, இந்த நாடை சமய சார்பற்ற நாடாக வைத்துக் கொள்வோம் என்று சொன்னார். இந்தியாவின் மதமாக இந்து மதம் இருக்காது, இலங்கையின் மதம் பௌத்த மதம், மலையாவினுடைய மதம் இஸ்லாமிய மதம், சவுதி அரேபியாவினுடைய மதம் இஸ்லாமிய மதம். இந்தியா சமய சார்பற்ற நாடாக இருக்கும் என்று சொன்னார். காந்தியை தவிர வேறு எவனுக்கு சிந்திக்க தெரியும்? ராமராஜ்யம் வேண்டும் என்று சொல்லுவார், கீதையை தலைமையில் வைத்து போற்றுவார், ஆனால் பிரார்த்தனை கூட்டத்தில் குரானையும் ஓதச் சொல்வார். அந்த மனிதனை தவிர நீ எல்லாம் இந்த நாட்டில் பிறப்பதற்கு தகுதியான ஆளா என்று இந்த கவர்னரை கேட்கின்றேன். காந்தி பிறந்த நாட்டில் எவ்வளவு சாயந்தரம் பிரார்த்தனை கூட்டம் நடத்துகிறார், பைபிள் படிக்கிறார்கள், குரான் படிக்கிறார்கள், கீதை படிக்கிறார்கள். இந்த நாட்டில் அவனவன் மதப்படி அவனவன் வாழலாம் என்பதை காந்தி தானே கொண்டு வந்தார். நீ அதை மாற்றின, அதனால் காந்தியை சுட்டார்கள்.
அதனாலதான் காந்தியை பிடிக்கலையோ அவங்களுக்கு.
சுட்டு விட்டு இன்னமும் காந்தியினுடைய புகழ் மறைய மாட்டேன் என்கிறதே என்று முட்டி கொண்டு சாகிறான் ஒவ்வொருவனும். போ அந்த கவர்னர் மாளிகை தூண்லேயே முட்டி கொண்டு, ஐயோ நீ எல்லாம் ஒரு கவர்னர்
இல்ல, ஆனா இப்ப சுபாஷ் சந்திர போஸ் வந்து ஒரு ராணுவ படை கட்டுறாரு. அந்த படையை பார்த்து ஆங்கிலேயர் பயந்தார்கள்.
இல்லை. நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், நான் முதல்லயே சொல்லிவிட்டேன், சவர்கார் வாங்கி தந்தார் என்று சொல் நாங்கள் வெட்கப்படுகிறோம், ஒத்துக்கொள்கிறோம் பெருமை. வாங்கி தந்தவர் போஸாக இருந்தால் என்ன, வல்லபாய் பட்டேலாக இருந்தால் என்ன, நேருவாக இருந்தால் என்ன, காந்தியாக இருந்தால் என்ன, எல்லாம் ஒன்றுதான். எல்லாரும் காந்திக்கு கீழே இருந்தவர்கள் தான். போஸே காந்திக்கு கீழே இருந்தவர் தான்.
ஆனா முரண்பட்டார்ல, அகிம்சை வழியில வேண்டாம்.
ஆமா, அது திலகரும் முரண்பட்டார். திலகரும் அடித்து வாங்குவது சுதந்திரம் என்று சொன்னார். அதுபோல நம்முடைய சுபாஷ் சந்திர போஸ் அடித்து பெறுவதுதான் சுதந்திரம், என்னையா இப்படியே நம்ம கையை கட்டி கொண்டு வாயை பொத்தி கொண்டு எந்த காலத்தில் இந்த சுதந்திரத்தை பெறுவது என்று கருதினார். 25 ஆண்டுகளுக்குள் சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்து விட்டார். ஆனால் போஸ் இங்கிருந்து, போஸ் என்ன தவறு செய்தார் என்றால், என்னுடைய கருத்து, போஸ் மகாத்மா காந்திக்கு நிகரான தேசபக்தர். அவருடைய தேசபக்தி நிகரற்றது, அதில் யாருக்கும் ஐயமே கிடையாது. கலெக்டர் பதவியை தூக்கி எறிந்து விட்டு தேச விடுதலைக்கு வந்தார். நான் இன்னொரு தரம் சொல்கிறேன், காந்தியினுடைய பற்றை விட ஒரு துளி குறைவானவர் இல்லை போஸ். அதனால் தான் இன்றும் போஸை பாராட்டுகிறோம். ஆனால் போஸ் எடுத்த முடிவுகள் சரியானவை என்று சொல்ல முடியாது வரலாற்றில். ஏனென்றால் அவர் அடித்து வாங்குவது சுதந்திரம் என்று சொல்லி இந்தியாவிலேயே ஒரு படையை கட்டி இந்தியாவிலேயே துப்பாக்கியை அவர்களுக்கு கொடுத்து வெள்ளைக்காரனை சுட்டு வீழ்த்தி இந்த சுதந்திரத்தை பெற்று தந்திருந்தால் அது சரியானது. ஆனால் அவர் வெளியே போய் ஹிட்லருடைய ஆதரவை தேடினார். அவர் வெளியே போய் ஜப்பானில் உள்ள தோஜோவினுடைய ஆதரவை தேடினார். தோஜோ ஒரு 1ஆம் நம்பர் மிருகம், இந்த ஹிட்லர் இன்னொரு மிருகம், இந்த முசோலினி இன்னொரு மிருகம். உலகத்தின் மிருகங்களெல்லாம் தலைமை தாங்கிய கூட்டணிக்குள் போய் என்னுடைய போஸ் சேர்ந்து விட்டார். அவர்களுடைய துணையோடு தான், ஜப்பானுடைய துணையோடு தான் போஸ் நின்றார். ஜப்பான் விழுந்த அன்று போஸும் விழுந்து விட்டார். அதனாலே நான் சொல்லுகிறேன், போஸை நான் குறைவாக சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் அவருடைய நெஞ்சம் அப்பழுக்கற்றது.
அவருடைய நாட்டுப்பற்று அப்பழுக்கற்றது. ஆனால் அவர் கடைபிடித்த முறைகள், காந்தி எப்படி ஒரு புதிய முறையை புகுத்தி நாட்டுக்கே சுதந்திரம் வாங்கி தருகிறார், இவர் இராணுவ முறையில் போகிறார் அல்லவா? ஜப்பானுடைய துணையோடு நீ வந்தால் நான் கேட்கிறேன், ஜப்பான் உனக்கு இந்த நாட்டை பெற்று தலைமை அமைச்சரான காலையில் போஸை உட்கார வைப்பான். அப்புறம் அதற்கு மேலே அவன் தானே உட்கார்ந்து கொள்வான். அவன் என்ன இந்தியாவை ஆள்வதற்கு ஆள் இல்லை, போஸை நாம் வெற்றி பெற வைத்து உட்கார வைப்போம் இந்தியாவுக்கு என்றா கருதி வந்தான் ஜப்பான். ஆசியாவுக்கு தலைமை தாங்க வந்தவன் ஜப்பான், உலகத்திற்கு தலைமை தாங்க வந்தவன் ஹிட்லர். இவர்கள் ரெண்டு பேரும் எல்லா நாடுகளையும் அடிமைப்படுத்துவதற்காக கிளம்பியவர்கள். இந்தியாவை அடிமைப்படுத்தி ஜப்பானுக்கு கீழே வைத்துக் கொள்வோம், ஜப்பானின் பிரதிநிதியாக போஸை வைத்துக் கொள்வோம் என்பதுதானே அவனுடைய திட்டம். அதிலே போஸை போன்ற அப்பழுக்கற்ற தேசியவாதிகள், விடுதலை போராளிகள், அதிலே அந்த அந்த ஸ்ட்ராட்டஜி வெல்லவில்லை. வென்றிருந்தால் ஜப்பான் தான் இதனுடைய தலைமையில் உட்கார்ந்திருப்பான், வெள்ளைக்காரன் வெளியே போய்விடுவான், ஜப்பானியன் உட்கார்ந்திருப்பான். நான் சொன்னால் வென்றால் ஜப்பானியன் தோற்றான், ஹிட்லர் தோற்றான், எல்லாரும் அழிந்தார்கள். கடைசியிலே இரண்டாம் உலகப் போர் பெரிய பாதிப்புகளை பிரிட்டனுக்கு ஏற்படுத்தி இருந்தது. தாக்கு பிடிக்க முடியவில்லை. எவ்வளவு காலத்துக்கு தாக்கு பிடிப்பார்கள்? பொதுமக்கள் ஒத்துழைக்கவில்லை. ஒரு உப்புக்கு வரி போட்டால் கூட நாடு விழித்தெழுகிறது. ஒரு நாட்டில் 200 கிலோமீட்டர் நடந்து அந்த உப்பை போய் தண்டியில் அள்ளியவுடன் இந்த நாடு எலக்ட்ரிஃபை ஆகிறது. மின்சாரம் அடித்தது போல அந்த நாடு தவிக்கிறது என்றால் அந்த மனிதனின் செல்வாக்கு என்ன, அவனுடைய சிந்தனை என்ன? இந்த மாதிரி ஒரு தலைவன் இனிமேல் உலகத்தில் பிறக்க முடியுமா? ஓராயிரம் வருடம் ஓய்ந்து கிடந்த பின்னர் வாராது போல வந்த மாமணி காந்தி. இதெல்லாம் அரை முட்டாள்களுக்கு முழு முட்டாள்களுக்கு தெரியாது.
வெள்ளைக்காரனுடைய ஆங்கிலத்தை வச்சு வெள்ளைக்காரன் போட்ட ரயில் பாதையிலேயே காந்தி பயணித்து ஆங்கிலேயருக்கு எதிரான முழக்கத்தை போட்டார்னு சொல்லுவாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது சரி. நாடு வளர்ச்சி அடைகின்ற போது அவர் மாட்டு வண்டியில் போவதற்கு பதிலாக ரயிலில் போனார். அதனாலே காந்தி சொல்வார், லூயி பிஷர் எழுதுவார், ரயிலில் புறப்படுகிறார் காந்தி. காந்தியை பார்க்க வேண்டும் என்று இந்த மக்கள் தவிக்கிறார்கள். ஊரை விட்டு புறப்பட்டவுடன் 15வது மைலில் ரயில் நின்று விடுகிறது. ஏனென்றால் மக்கள் முழுவதும் தண்டவாளத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், காந்தியை ஒரு நிமிடம் வெளியே வர சொல், நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். உடனே இந்த ரயில் போக வேண்டும் என்றால் நீங்கள் வெளியே வாருங்கள் என்று வெள்ளைக்கார இன்ஜின் டிரைவர் சொல்லுகிறான். காந்தி வெளியே வருகிறார், கும்பிடுகிறார். எல்லோரும் உட்கார்ந்து அழுகிறார்கள். லூயி பிஷர் எழுதுகிறார். அதனாலே எவ்வளவு பற்று அந்த மனிதனின் மீது. எல்லாரும் உட்கார்ந்து அப்படியே கும்பிட்டு கொண்டு ரகுபதி ராகவ ராஜாராம் என்று பாடுகிறார்கள். ரயில் போகிறது. இப்படியே ஒவ்வொரு ஊரிலும் காந்தியை நிறுத்தி நிறுத்தி கொண்டு போக முடியாமல் காந்தியை மறைவாக காரெல்லாம் வைத்து கொண்டு போயிருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு மனிதனுடைய செல்வாக்கை பார்க்க முடியுமா? காந்தியை பார்ப்பது உண்மையின் வடிவம். 2000 ஆண்டுகளிலே காப்பியத்திலே இதிகாசத்திலே தான் உண்மை பேசிய ராமனை கேட்டிருக்கிறோம். தவிர உண்மை பேசிய ராமனை மனித வடிவத்தில் நாம் பார்த்தது காந்தியை தான்.
காந்தியும் ராம் ராம் தான் சொன்னாரு.
காந்தி ராமராஜ்யம் என்று சொல்லிவிட்டு இந்த நாட்டில் குரானையும் படிக்க சொன்னார், பைபிளையும் படிக்க சொன்னார். அவன் மனிதனா, நீங்கள் மனிதர்களா?
இல்ல, இப்ப அயோத்தியில மசூதி இடிக்கப்பட்ட இடத்துல கட்டியிருக்காங்கல்ல ராமர் கோயில். இப்ப ராமர் தான் இந்தியாவின் அடையாளம் மோடி சொல்றாருல. இப்ப அது ரெண்டும்
நான் ஒன்று சொல்கிறேன், ராமன் மிகச்சிறந்த பாத்திரம். எப்படி நபிகள் நாயகன், ஆமாம், காவிய தலைவனாக உருவானவனை கடவுளாக ஆக்கி கொண்டார்கள், ஆக்குவார்கள், நமக்கு அதில் ஒன்றும் மறுப்பில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
பாத்திரம்னா அது ஒரு காவியத்தின்
காந்தி ராமன் உன்னதமான பாத்திரம், கதாபாத்திரம். அவனை போல ஒரு பாத்திரத்தை படைப்பதற்கு வால்மீகியை போல பேரறிவுடையவனால் தான் முடியும். அதில் மயங்கித்தான் கம்பன் இதை தமிழுக்கு கொண்டு வந்து 12,000 பாடல்கள் எழுதினான். ஆகவே நான் படித்த பாத்திரங்களிலே, நான் ருஷ்யாவினுடைய ரீசரக்ஷன் நாவல் படித்திருக்கிறேன். நிக்கலதயாவ் என்கின்ற கதாநாயகன் அதில் ராமனை போன்றவன் தான். கடைசியிலே தான் செய்த தவறுகளுக்காக ஜட்ஜாக இருந்து நம்மால் பாதிக்கப்பட்ட பெண் கூண்டிலே நிற்கிறாள், நாம் அதற்கு காரணம் என்று பதவியை தூக்கி எறிந்துவிட்டு இறங்கி வந்து அவளுக்கு வாழ்வு கொடுக்க நினைக்கிறான். அப்பொழுது அவள் தாசியாக இருக்கிறாள். அப்படிப்பட்டவன் கடைசியிலே இவள் சிறைக்கு போகிறாள், அந்த வாழ்வு கொடுப்பதற்காக இவன் சிறையை தேடி போகின்றான். ராமன் எப்படி இருந்தானோ அது மாதிரி நிக்காலதேவ் என்கின்ற, நான் சொல்லுகிறேன், எந்த நூலும் உங்களை தூய்மைப்படுத்துமானால், அந்த நூல் உங்களை ஒருபடி உயர்த்துமானால் அது சிறந்தது. ரீசரக்ஷன் சிறந்த நூல். இயேசு சிலுவையிலே அறையப்பட்டது நம்முடைய மனதின் பெரும் ஐயோ, அதெல்லாம் நினைத்தே பார்க்க முடியாது, நினைத்தே பார்க்க முடியாது. அது மாதிரி மனிதர்களை எல்லாம் நீங்கள் தூக்கி நிறுத்துங்கள், மனிதனாக வைத்துக் கொள்ளுங்கள், கடவுளாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் எப்பொழுது கோயில் கட்ட ஆரம்பித்தீர்களோ அப்பொழுதே பின்பற்ற மாட்டீர்கள். என்றைக்கு 133 அடிக்கு திருவள்ளுவருக்கு சிலை வைத்தீர்களோ அப்பொழுது நீங்கள் ஒழுக்கத்தை தொலைத்து விட்டீர்கள். திருக்குறள் கடைபிடிக்கப்பட வேண்டிய நூல். மதத்தையா தொடங்கினார் திருவள்ளுவர்? திருக்குறள் கடைபிடிக்கப்பட வேண்டிய நூல். நம்ம சாம்பிராணி வாங்குவதிலிருந்து அணை கட்டுவது வரை உறிஞ்சி எடுக்கின்ற நாம் திருவள்ளுவருக்கு சிலை கட்டியதோடு திருவள்ளுவரை கடைபிடிக்கின்றோம் என்கின்ற மாயையை ஏற்படுத்தி முடித்து விட்டோம்.
அதே
இதைத்தான் மோடி செய்கிறார்.
ஆளுநர் தான் திருவள்ளுவர் காவி உடையில இருக்கிற மாதிரி எல்லாம் திருவள்ளுவர் தினத்தன்று வாழ்த்து சொன்னாரு.
இந்த ஆளு, அதாவது எனக்கு ஒன்று சொன்னால் கவர்னரை சொல்கிறேன், எதையோ மிதித்தது போல அருவருப்பாக இருக்கிறது இவருடைய பேச்சை கேட்கிற போதெல்லாம். ஒரு அறிவோடு பேசு, நீ எதிர்கருத்து பேசு, நான் ஒன்றும் சொல்லவில்லை. இந்த நாடு இந்துக்களின் நாடு என்று சொல்லாத ஒரு கருத்து, அவ்வளோதான். உன் கருத்தை நான் ஏற்றுக்கொள்ளலை, அவ்வளோதானே தவிர அறிவோடு பேச வேண்டும். ஒரு அறிவும் இல்லாமல் மகாத்மா காந்தி சுதந்திரம் வாங்கி தரவில்லை, காங்கிரஸ் சுதந்திரம் வாங்கி தரவில்லை, வெள்ளைக்காரனாக வைத்துக் கொள்ள முடியாமல் தூக்கி கொடுத்து விட்டு போனான் என்றெல்லாம் நீ பேசி இந்த மக்கள் உன்னை அருவருப்பாக நினைப்பார்கள்.
பிஜேபிக்கு அறிவு இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? இந்த தமிழிசையையும் இவரையும் ரவியையும் வாயை நீங்கள் மூடிக்கொண்டால்தான் பிஜேபி வளரும் என்று சொல்ல வேண்டும். இவர்கள் ரெண்டு பேரும் வாயை திறந்தால் போதும், ஒரு அடி கீழே இறங்கும். நான் சொல்லுகிறேன் பாருங்கள், தேர்தலில் தெரிகிறதா இல்லையா என்று. இதெல்லாம் என்ன பேச்சு என்று கேட்கிறேன். ராமனை நான் குறைவாக மதிக்கின்றேன். ராமாயணத்தை பற்றி நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன், எல்லைகள் ஈத்த ராமகாதை என்று. ஆகவே ராமனைப் போல ஒருவனை முன்மாதிரியாக வைத்துக் கொள்வதற்கு காந்தியைப் போல ஒரு தலைவன் அப்படியே பின்பற்றினான் அவன். நாம் பின்பற்ற முடியவில்லை என்றாலும் இணங்கிய அளவுக்கு ஏதோ சிறந்ததை போற்ற வேண்டும் என்றால் கருதுகிறோம். ஆனால் நான் இந்த கோயில் கட்டுகின்ற முறையே நீங்கள் கொண்டு போய் பூஜைக்குரியவராக ஆக்குவதின் மூலம் நீங்கள் செய்வதெல்லாம் செய்வீர்கள். காஷ்மீரை பறிப்பீர்கள், சிறுபான்மை மக்களை, ஒரு இஸ்லாமிய பெண்ணினுடைய குடும்பத்தையே அழித்து அவனை சிறையிலே போட்டால் அவனை விடுவிப்பதற்கு மத்திய அரசும் மைய அரசும், ஒரு இஸ்லாமிய பெண் அவருடைய குடும்பம் கற்பழிக்கப்பட்டு அந்த குடும்பம் நாசமாக்கப்பட்டது, சிறைக்கு போனார்கள்.
பில்கிஸ் பானு.
என்ன பேர்?
பில்கிஸ் பானு.
பில்கிஸ்வான், எனக்கு அந்த பேர் வரவில்லை. வைத்தார்கள். விடுதலை செய்து குஜராத் அரசும் மைய அரசும் சேர்ந்து 10 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் விடுதலை செய்துவிட்டது. மாலையிட்டு அவர்களை வரவேற்கிறார்கள். நான் கேட்கிறேன், அவள் ஒரு பெண் தானே, உயிர் தானே. அவள் முக்காடு போட்டு கொண்டிருக்கிறாள், முக்காடு இல்லாமல் இருக்கிறாள். மனித உயிர், அந்த குடும்பம் கற்பழிக்கப்படுகிறது, குடும்பம் கொலை செய்யப்படுகிறது. அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய மனதில் எவ்வளவு வன்கண்மை இருக்க வேண்டும். உங்களுடைய மனதில் ஈரமே இல்லாமல் இருந்தால்தான் உங்களால் அவர்களை விடுவிக்க முடியும். அதை விடுவித்து விட்டு ராமனுக்கு தீபாராதனை காட்டி என்ன செய்வது? அதான் என்னுடைய கருத்து, அவ்வளவுதான்.
இந்த பாலராமர் சிரிக்கிறார் இல்லையா?
ஆனால் நான் ஒன்று சொன்னேன், இந்த திமுக காரனுக்கு புத்தி இல்லை, எல்இடியில் வெளிப்புறக்குவா அவனுடைய பெரிய பரபரப்பு ஏற்படுத்தி விடுவான், விளம்பரப்படுத்தி விடுவான். அதனாலே இந்தியா முழுவதும் எலக்ட்ரிஃபை ஆனது. அந்த மோடி தீபாராதனை காட்டுகிற போது இந்தியா முழுவதும் அல்லவா பார்க்கிறது. திரிபுராவில் பார்க்கிறான், கன்னியாகுமரியில் பார்க்கிறான், அசாமில் பார்க்கிறான், எல்லா இடத்திலும் பார்க்கிறான். பயப்படுகிறார்கள் இவர்கள். ஆகா, இது பெரிய அளவுக்கு இப்பொழுது நேரு, காந்தி இவர்களெல்லாம் செத்தபோது ஏற்படுகின்ற தாக்கம், இந்திரா காந்தி செத்தபோது ஏற்படுகின்றது, ராஜீவ் காந்தி செத்தபோது ஏற்பட்ட தாக்கம் ஆட்சியை மாற்றிவிட்டது. அதுபோல ஏதோ ஆய்விடுமோ என்று பயப்படுகிறார்கள். ஸ்டாலின் 20ஆம் தேதி, 22ஆம் தேதி காலையில் 12 மணிக்கு நல்ல நேரத்தில் ராமருக்கு ராமர் தெய்வமாக பிரதிஷ்டை செய்யப்படுவார் என்று சொன்னார். அதே நேரம் தமிழ்நாடு சட்டசபை கூட வேண்டும், சிறப்பு கூட்டம் கூடி 12:20க்கு அவர் தீபம் காட்டுகிற போது இந்து அறநிலையத்துறை என்பதை தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று மாற்றுகிறோம் என்று சொல்லிவிட்டால், எந்த ஒரு ராமரை வணங்குவதின் மூலம் இது இந்து நாடு என்று ஆக்க பார்க்கிறார்களோ அதனுடைய இன்னொரு மூலையில் இது இந்து நாடு இல்லை என்கின்ற குரல் கேட்கிறது என்பது உலக செய்தியாக இருக்கும்.
விடவெடுத்து போயிருக்கும். ராமருக்கு தீபம் காட்டினார் மோடி என்பது செய்தியாக இருக்காது. இந்து இல்லை என்று தமிழ்நாட்டில் குரல் கேட்கிறது, நாங்கள் அதில் இல்லை, நீ உனக்காக வைத்துக்கொள், நாங்கள் அதை சேர்ந்தவர்கள் இல்லை என்று தீர்மானம் போட்டு விட்டார்கள். ஆகவே இது வந்து கவுண்டர் ஆகிடும். கிடுகிடுத்து போயிருப்பார் மோடி. அதற்கு பிறகு நீங்கள் ஏன் இந்து இல்லை என்று தான் கேட்டுக்கொண்டிருப்பானே தவிர நீ
அதை செய்யாமலே நிதியமைச்சர் பதறாங்க, பாஜகவினர் பதறாங்க.
இவர்கள் பதறுகிறார்கள். நீ அதெல்லாம் கிடக்கட்டும், நிர்மலா சீதாராமனுக்கு இவர்கள் தான் பயப்படுகிறார்கள். இங்கே போய் என்ன செய்ய முடியும்? ஒரு நிதியமைச்சர்கள் என்ன செய்வார்? கைது செய்து விடுவார்களா? கிழித்து விடுவார். அதெல்லாம் சும்மா பேச்சு. கிடுகிடுத்து போயிருக்கிறார்கள் இவர்கள். சும்மா ஒரு கூட்டமாக இருந்து கொண்டு தமிழ்நாடு சரியாக இருக்கிறது, தமிழ்நாடு ஒரு நல்ல நாடு, உங்களுக்கு சொல்லுகிறேன். நீ நான் சொன்ன அதை செய்திருந்தால் உலகத்துக்கு ராமர் கோயில் ரெண்டாவதாக போய் மோடி தீபம் காட்டினார் என்பது ரெண்டாவதாக போய் நாங்கள் இந்துக்கள் இல்லை என்று தமிழ்நாடு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று மாற்றிவிட்டார்கள் என்பது பெரிய செய்தியாக ஆயிருக்கும். நீ பாபர் மசூதியை இடித்துவிட்டு ராமர் கோயிலை கட்டியதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனாலும் கூட கல்லை எடுத்து விட்டு கல்லை பதித்தார். ஆனால் அந்த முஸ்லீம் பெண்மணியுடைய வீட்டில் நீ அவளை கற்பழித்து அந்த குடும்பத்தை நாசமாக்கினாய், அதுதான் பெரிய கொடுமை. இது ஒரு இடத்தை 21 மைல் தள்ளி போய்விட்டார்கள் பாபர் மசூதியை கட்டுவதற்கு. பாபர் மசூதி பேரில் வேண்டாம், நபிகள் நாயகமுடைய தந்தையார் பேரில் நாங்கள் அந்த மசூதியை வைத்துக் கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். அவர்கள் இன்னும் 2 ஆண்டிலே அதை திறப்பார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் கேன்சர் ஆஸ்பத்திரி வைக்கிறோம், முதியோர் இல்லம் வைக்கிறோம், சாப்பிடுவதற்கு மரக்கறி உணவு மட்டும்தான் இங்கே இந்த பள்ளிவாசலில் வழங்கப்படும் என்று சொல்லி எல்லா மக்களையும் வரும்படி செய்கிறோம், இது எல்லாருக்கும் உரிய தளமாக ஆக்குகிறோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். நான் அதெல்லாம் சொல்லவில்லை. அதெல்லாம் எனக்கு பாபர் மசூதியை இடித்தது ரொம்ப பெரிய கொடுமையா, இந்த பெண்ணின் குடும்பத்தை அழித்து கற்பழித்து அந்த 10 பேரை நாசமாக்கியது கொடுமையா, நாசமாக்கியவனை விடுதலை செய்தது கொடுமையா என்றால் எனக்கு மனித உயிர் தான் எனக்கு பெரிதாக தெரிகிறது. இந்த கொடுமை தான் பெரிய கொடுமையாக தெரிகிறது. உங்களுக்கு இந்த ஈவிரக்கம் இல்லாமல் நீங்கள் வெறும் கற்களை அடுக்கிக் கொண்டே போங்கள், உலகத்திலேயே பெரிய கோயில் கட்டுங்கள், என்ன ஆக போகிறது? மனிதத்தன்மையை இழந்து விட்டு நாம் கோயில்களை பெருக்கிக் கொண்டே போய் என்ன செய்ய போகிறோம்?
இல்ல, அந்த விடுதலை ரத்து செஞ்சிருக்காங்க உச்ச நீதிமன்றம் சமீபத்துல.
என்று. ஆமாம், அது கொஞ்சம் பரவாயில்லை.
நன்றிங்க, நன்றி.
Holidays adi namma GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.